வணக்கம். நியூஸ் 4 செய்திகள். சென்னை அசோக் நகர் இந்திரா குடியிருப்பில் அருள்மிகு சர்வசக்தி விநாயகர் ஆலய கும்பாபிஷேக விழா. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான சென்னை அசோக் நகர் இந்திரா குடியிருப்பில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு சர்வசக்தி விநாயகர் ஆலய ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா 28.8.2024 புதன்கிழமை அன்று நடைபெற்றது. வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் அருளும் கண்கண்ட தெய்வமாய், கலியுக வரதராய் போற்றப்படும் ஸ்ரீ சர்வசக்தி விநாயகர், ஸ்ரீ மீனாட்சி சமேத சுந்தரேஸ்வர சுவாமி மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 12ஆம் தேதி 28.8.2024 புதன்கிழமை தசமி திதியும் மிருகசீரிஷம் நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் குருஹோரை கன்யா லக்கணத்தில் சீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளை கும்பாபிஷேக கலாநிதி ஆர். சுவாமிநாத சிவாச்சாரியார் சர்வ சாதகப்படி, ஆலய அர்ச்சகர் சோதிட சிரோன்மணி ஏ. வெங்கட்ராம சிவம் முன்னிலையில் கும்பாபிஷேக விழா குழு தலைவர் எம். ஸ்ரீதரன் சிறப்பாக செய்திருந்தார். இந்த கும்பாபிஷேக விழாவில் ஆலய அறங்காவலர் குழு தலைவர் பி. கோபிநாத் மற்றும் ஆலய நிர்வாகிகள் என். அருண்குமார், அருணா செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நியூஸ் 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.